سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஒரு அடியானை மதிப்பதும் அவனுக்கு கண்ணியம் செலுத்துவதும் அவனுடைய புகழை ஊர் உலகெல்லாம் பரப்புவதும் அந்த சம்பந்தப்பட்ட மனிதனுடைய உள்ளத்தை வைத்துதான் அல்லாஹ் அவ்வாறு செய்கிறான். அந்த மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அல்லாஹ் அந்த மனிதனை கண்ணியம் செய்கிறான். மனிதனுடைய உள்ளம் படைத்த ரப்பை எந்த அளவுக்கு முன்னோக்கி இருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அந்த அளவுகோலை கொண்டுதான் அல்லாஹு தாலா மனிதனை உயர்த்துவது, அவனுக்கு கண்ணியம் வழங்குவது என்பதெல்லாம் இருக்க முடியும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நாம் எந்த தேசத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் பிறக்கலாம், அது அல்லாஹ்வின் நாட்டம். அதே போல எந்த நிறத்தவராக இருந்தாலும் சரி, அவர் கருப்பராக இருக்கலாம், சிவப்பராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லது மனிதர்களாக பிரித்து வைத்திருக்கும் சில சாதிகளுக்குரியவர்களாக அவர் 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 இருக்கலாம். அதே போல மனிதர்களுக்கு மத்தியில் பேசுகிற மொழி, அது எந்த மொழியை பேசுபவராக இருந்தாலும் சரி, எந்த மொழியுடையவராக இருந்தாலும் ஓகே. ஆனா அல்லாஹு தஆலா விரும்புவது என்னவென்றால், நீ எங்கு வேண்டுமானாலும் பிறந்து கொள், எந்த நிறம் உடையவனாக வேண்டுமானாலும் இருந்து கொள், எந்த சாதி பிரிவில் வேண்டுமானாலும் இருந்து கொள், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இருந்து கொள், உனக்கு பிரியமான எந்த மொழியை நீ தாய்மொழியாக ஆக்கி கொண்டாலும் சரி, இவைகளை கொண்டெல்லாம் என்னிடத்தில் சிறப்பே கிடையாது. ஆனால் நீ எங்கிருந்தாலும் சரி, உன்னுடைய கல்பு என்னை பார்க்க வேண்டும், உன்னுடைய கல்பு உன்னுடைய உள்ளம் என்னை நோக்கியதாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பொருள்? நான் ஒருவன் இருக்கிறேன், நான் தான் அகிலங்களை படைத்தேன் என்று நீ உணர்ந்து வாழ வேண்டும். நான் உன்னை கண்காணிக்கிறேன் என்ற சிந்தனை உனக்கு இருக்க வேண்டும். உன்னுடைய கல்பு எந்த திசையில் இருந்தாலும் என்னை நோக்கியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் என் புறத்திலிருந்து உனக்கு கண்ணியம் உண்டு. இன் அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும். அல்லாஹு தஆலா கண்ணியம் செய்வது யாரை என்றால், யார் இறைவனை அறிந்து பயப்படுகிறாரோ, இறை அச்சம் எவருக்கு இருக்கிறதோ அவருக்கு அல்லாஹு தஆலா கண்ணியம் செய்கிறார். நம்முடைய நிறத்தை கொண்டு நமக்கு எந்த ஒரு உயர்வு தாழ்வும் இல்லை. நான் இந்த நாட்டில் பிறந்தேன் என்பதை கொண்டு எந்த பெருமையும் இல்லை. நான் அரபு நாட்டில் பிறந்தேன் என்பதை கொண்டு எந்த பெருமையும் இல்லை. நான் பணக்காரன் என்பதை கொண்டு எந்த பெருமையும் இல்லை. நான் கருத்த நிறத்தை சேர்ந்தவன் என்பதற்காக எனக்கு எந்த ஒரு தாழ்வும் கிடையாது. நான் இல்லாதவன் என்பதற்காக எனக்கு ஒன்றும் தாழ்வு ஆகி போய் விடப் போவதில்லை. நான் மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதி என்பதால் எனக்கு உயர்வு கிடைத்து விடாது. அதே போல இன்ன மொழி பேசுபவன் சிறந்தவன், அதனால் அந்த மொழி நான் பேசுகிறேன், அப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இல்லை.
சம்பாஷணை என்பது, மொழி என்பது மனிதன் ஏற்படுத்தி கொண்டது அல்ல, அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நீ ஏன் ஒரு மொழியை உருவாக்கி நீ பேசிக்கிட்டு இருக்கிறன்னா உன்னுடைய தேவைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற, அதை கொண்டு என்னிடத்தில் எந்த சிறப்பும் இல்லை அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க, அரபி மொழி பேசுபவர் தான் சிறந்தவர், காரணம் நான் அரபியாக வந்தேன், குர்ஆன் அரபின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி சொல்லலையே. மொழியை கொண்டு இஸ்லாத்துல சிறப்பு இருக்குதா சொல்லுங்க? நிறத்தை கொண்டு இருக்குதா? இந்த ஊர்ல பிறந்தார், மக்கால பிறந்தாருங்க, அதனால அவருக்கு சிறப்பு இருக்குதா? ஒரு கண்ணியம் இருக்கலாமே தவிர இதை கொண்டு அல்லாஹ் வெற்றி தோல்வியை முடிவு செய்வதில்லை. இதை கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறதில்லை. நீ யாராக வேண்டுமானாலும் இருப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா. நீ தினந்தோறும் தெரு கூட்டி சுத்தம் பண்றானா இல்லையா, அவனாக கூட இருந்து கொள். ஆனால் உன்னுடைய கல்பு என்னை முன்னோக்கியதாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ, உன்னுடைய உள்ளம் என்னை அஞ்சி வாழ, என்னை அஞ்சி வாழக்கூடியதாக இருக்கணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மக்காவில் இருந்து மதீனா முனவ்வராவுக்கு உடுத்திய உடையோடு மக்கத்து சஹாபாக்கள் சென்றார்கள் இல்லையா? பெருமானாரினுடைய ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் புறப்படுங்க, இந்த ஊர் நாம் இப்பொழுது இருப்பதற்கு சரியில்லை, மதீனாவுக்கு போகலாம் வாங்க புறப்படுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு உத்தரவு போட்டதுனால கையில் கிடைத்த சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு பல தினங்களாக நடந்து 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 மதீனா முனவ்வராவை அடைந்தார்கள் மக்காவில் உள்ள எல்லா சஹாபாக்களும். நடந்து செல்வதென்றால் எவ்வளவு பெரிய சிரமம். இன்னைக்கு நாம சொல்லுவோம், நான் கார்ல போயிட்டு வந்தேன் ஹஸ்ரத், எனக்கு உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு, இல்ல அரசாங்க பஸ்ல போனாதான் உடல் வலிக்குன்னு சொல்றேன், உன் சொந்த கார்ல போயுமா உனக்கு உடல் வலிக்குது? ஏசி கோச்சில தான் போனேன் ஹஸ்ரத், ரொம்ப டயர்டா இருக்குது. சாதாரண பஸ்ல போய் டயர்டா இருந்துச்சுன்னு சொன்னா அதை என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம். ஏசி கோச்சில போய் உனக்கு டயர்டா இருக்குதா? நான் சொல்ல வருவது, இந்த காலத்திலே வாகன பயணங்கள் கூட நமக்கு பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்துகிறது, உண்டா இல்லையா? அப்ப வாகனத்தில் சொகுசாக நாம் செல்ல பனிரெண்டு மணி நேரம் பயணமாகி செல்லக்கூடிய அந்த பயண தூரத்தை எல்லாம் இப்பொழுது உள்ள நவீனங்கள் இலகுவாக்கிருச்சு. ஒரு ஏழு மணி நேரத்துல போறார், இன்னும் சீக்கிரமா போறாருன்னா பன்னிரெண்டு மணி நேரம் பயணத்தை ஒரு மணி நேரத்துல விமானத்துல போய் சேர்ந்துடலாம். எப்படிப்பட்ட நேரத்தை அவர் சுருக்கி சென்றாலும் சரி, பயணம் என்றாலே அது எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தான் மிகுதமாக இருக்கிறோம். இங்கிருந்து டெல்லிக்கு நம்ம ட்ரெயினை பிடிச்சி போகணும்னு சொன்னா எப்பண்டா டெல்லி வரும்னு காத்துக்கிட்டே இருப்பார். முப்பத்தாறு மணி நேரம் அது போகுது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, இப்படி வாகன பயணமே நமக்கு சிரமமாக இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு சொல் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு எல்லா சஹாபாக்களும் தங்களுடைய சொத்துக்களை விட்டுவிட்டு, தங்களுடைய உடன்பிறப்புகளை விட்டுவிட்டு, தன்னுடைய துணைவியர்களை விட்டுவிட்டு, கையில் கிடைத்த சில பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு பெருமானாரின் உத்தரவை நிறைவேற்றுவதற்காக மக்கா துறந்து மதீனா நடந்தே போனாங்க. எவ்வளவு பெரிய சிரமம் இருந்திருக்கும் வழியில.
அதுவும் அரப அரபகத்தினுடைய வெயில் என்பது கடுமையான வெயில். எப்படி பிரியாணி சட்டியை அடுப்புல வச்சு நம்ம ஓரமா நின்றா அந்த வெக்கை படுமோ, அந்த சூடு நம்மை தாக்குமோ, அதே போன்றுள்ள வெயில் தான். இந்த வெயில் மாதிரிலாம் இல்லை, அது கடுமையான ஒரு விதமான வெயில். அது அதை நடந்து அவர்கள் மதீனாவை பல தினங்களாக கடந்து சென்றிருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய தியாகத்தை உள்ளடக்கியது. மட்டுமல்ல மட்டுமல்ல மதீனாவுக்கு போனாங்க பாத்தீங்களா, மதீனாவில் வாழுகிற அந்த அன்சாரி சஹாபா பெருமக்கள் மக்காவில் இருந்து நாடு துறந்து வந்த மக்களை கண்ணியப்படுத்தினார்கள். எப்படி கண்ணியப்படுத்தினாங்க? சாதாரண கண்ணியம் அல்ல. அந்த கண்ணியத்தை எந்த முஸ்லிமும் பிற முஸ்லிமுக்கு செய்யவே முடியாது. அப்படி சஹாபாக்கள், மதீனா சஹாபாக்கள் மக்காவில் இருந்து நாடு துறந்து வந்த அந்த மக்கத்து முஹாஜிர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நாடு துறந்து வந்த அவர்களுக்கு செய்த கண்ணியம் இருக்கிறது அல்லவா, அந்த கண்ணியத்தை போன்று உலகத்திலே எந்த முஸ்லிமும் பிற முஸ்லிமுக்கு செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய உதவி உபகார கண்ணியம் செய்தார்கள். எப்படி? இப்ப யாராவது நம்ம இடத்துல உதவின்னு கேட்டு வந்தா ஒரு அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்பிடுவோம், போங்க அப்படின்னு சொல்லி. வேறு யாராவது வந்தா பக்கத்துல பாருங்க பாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவோம். நம்ம வீட்டு வாசல்ல ஏதாவது ஒரு மிஸ்கின் பசிக்குது சாப்பாடு கொடுங்க அப்படின்னா உள்ள இருந்தே குரல் வரும், அடுத்த இடம் பாரு, அடுத்த இடம் பாரு அப்படின்னு சொல்லி. அப்ப இது போன்றுதான் நம்முடைய தர்மங்கள் என்பது அமைய பெற்றிருக்கிறது. ஆனால் ஆனால் யாராவது ஒருவர் நம்ம வீட்டுக்கு உதவி தேடி வந்து அவர் சிரமத்தை சொல்றார், உடனே இவர் என்ன செய்யறார், பத்து கோடி சொத்து வச்சிருக்கிறார், அதை ரெண்டா ஆக்கி அஞ்சு கோடி நீ வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்து அனுப்புறது இந்த உலகத்துல யாராவது உண்டா? பத்து கோடி சொத்து அவருக்கு இருக்குது, அது ரெண்டா பிரிச்சு நீ வந்துட்டப்பா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுப்பா, நாளைக்கு ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு வந்துரு, என்னுடைய சொத்துல அஞ்சு கோடி சொத்தை நான் உனக்கு கொடுத்துறேன் வா அப்படின்னு சொல்லி யாராவது கொடுத்தவர் இந்த உலகத்தில் உண்டா? மதீனத்து அன்சாரிகளை தவிர வேற யாரும் அந்த மாதிரி செய்யல. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மதீனா வாழ் மக்கள் எனக்கு அவ்வளவு உதவி உபகாரம் செய்திருக்கிறார்கள், பிற்காலத்தில் அவர்கள் மீது ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பு உங்களில் யாருக்காவது கொடுக்கப்பட்டால் அந்த மதீனத்து அன்சாரிகள் ஏதேனும் பிழை செய்தால் கூட அவர்களை மன்னித்து விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர்களும் நானும் இப்படி இருக்கிறோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த செய் நன்றி. அப்ப வந்த எல்லா சஹாபாக்கள், மக்காவில் இருந்து நாடு துறந்து வந்த எல்லா சஹாபா பெருமக்களையும் மதீனா வாழ் அன்சாரி பெருமக்கள் தன்னுடைய சொத்தில் பாதியை கொடுத்து கண்ணியப்படுத்தினார்கள். சொத்துல பாதியை கொடுத்தாங்க, வீட்டுல பாதியை கொடுத்தாங்க, நிலத்தில் பாதி, ஒட்டுமொத்த சொத்தில் பாதி. சொத்துல பாதி கொடுக்கிறது நம்முடைய அறிவுக்கு அறிவு சிந்திக்க மாட்டேங்குது இல்லை. இதையும் தாண்டி இன்னொன்னு செஞ்சாங்க. என்ன தெரியுமா? வந்தவங்கள சில பேருக்கு மனைவி இல்லை. மதீனாவில் உள்ள மக்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு மனைவி வச்சிருந்தாங்க. அதனால ஒரு மனைவியை தலாக்கு சொல்லி வந்தவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். உலகத்துல யாராவது யாருக்காவது இப்படி உதவி செய்திருக்க முடியுமா? ரெண்டு கிட்னி இருந்துச்சுங்க, ஒரு கிட்னியை கொடுத்தேன். மதீனாவால் அன்சாரி சஹாபிகளுக்கு முன்னால் நீ கொடுத்த கிட்னியாக இருக்கட்டும் அல்லது எதுவாக இருக்கட்டும், ஒண்ணுமே கிடையாது. அது யாருக்கு கொடுத்திருப்பாரு? வாப்பா கொடுத்திருப்பாரு, அம்மாக்கு கொடுத்திருப்பாரு. உன்னை பெத்தாங்க அதனால கொடுத்த, அது கூட குறைவுதான் பெற்றோருக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தில் உபகாரத்திலே. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த அளவுக்கு அந்த மதீனாவாழ் சஹாபா பெருமக்கள் மக்காவில் இருந்து நாடு துறந்து வந்த அந்த சஹாபிகளை கண்ணியப்படுத்தினார்கள் என்றால் அல்லாஹ் அப்படி அவர்களை கண்ணியம் செய்ய வைத்தான். மதீனத்து சஹாபாக்கள் செஞ்சாங்கன்னா என்ன பொருள்? மக்காவிலிருந்து என்னுடைய சிறந்த நல்லடியார்கள் வருகிறார்கள், அவர்களை நீங்கள் சங்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் உள்ளூர சிந்தனை ஏற்படுத்தினான். அந்த அளவுக்கு கண்ணியம் செஞ்சாங்க. அப்ப மக்கா வாசிகளுக்கு மதீனாவாசிகள் அவ்வளவு தூரம் கண்ணியம் செய்ததற்கு என்ன காரணம்? மக்கா வாசிகளினுடைய கல்புகள் யாவுமே அல்லாஹ்வை முன்னோக்கி இருந்துச்சு. இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்தகாக்கும். அல்லாஹ் சொல்றான், என்னிடத்தில் நான் யாரை கண்ணியம் செய்வேன் தெரியுமா? யார் என்னை பயப்படுகிறாரோ அவருக்கு தான் கண்ணியம் செய்வேன். நான் இருக்கிறேன் என்று எவர் ஒருவர் உளமாற நம்பி அதன் அடிப்படையில் செயல்படுகிறாரோ அவருக்கு என் புறத்திலிருந்து எல்லா கண்ணியமும் உண்டு என்ற கோணத்தில் அல்லாஹு தஆலா பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதனால்தான் அதனால்தான் இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்கம் எதுவாக இருக்கும் என்று ஒரு ஆய்வு வரும் பொழுது அந்த ஆய்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்திலேயே சிறந்த தியாகமாக மக்காவை துறந்து மதீனாவுக்கு வந்தோம் அல்லவா ஹிஜ்ரத் செய்து, இந்த ஹிஜ்ரத் தான் பேசப்படுகிறது. அனைத்தையும் விட்டு விட்டு வந்தார்கள் அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக. அதனால் இந்த தியாகத்தை மக்கள் மறந்திடக் கூடாது என்பதற்காக இந்த ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்கம் ஹிஜ்ரி என்று முடிவெடுத்தார்கள். இன்னைக்கு ஹிஜ்ரி என்ன இன்னைக்கு தெரியுமா? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு முஹர்ரம் பிறை ஒன்று. இதுதான் இஸ்லாமிய புத்தாண்டினுடைய துவக்கம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மதீனா சஹாபாக்கள் மக்காவாசிகளை கண்ணியம் செய்தார்கள் என்றால் மக்காவாசிகளினுடைய கல்புகள், மக்காவாசிகளினுடைய ஈமான் அனைத்துமே இறைவனை முன்னோக்கியதாக இருந்தது. அல்லாஹ் தபாரக வ தஆலா அங்கு கண்ணியம் செய்ய வைத்தான் என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம்.
எனவேதான் இத்தகைய மாபெரும் தியாகம் நடந்த அந்த ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து மக்கள் யாவரும் அந்த ஹிஜ்ரத் என்ற தியாகத்தை மறக்கக்கூடாது என்பதற்காக இஸ்லாமிய புத்தாண்டினுடைய துவக்கமே ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டுதான் அமைய பெற்றிருக்கிறது. அந்த அளவுக்கு மக்காவாசிகளின் கல்பு அல்லாஹ்வை முன்னோக்கி இருந்தது. நல்லோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா ஜிசாதிக்கும் வலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய உடல் அழகை பார்ப்பதில்லை, உங்களுடைய முக அழகை பார்ப்பதில்லை, வலாக்கின் ஆனால் யன்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கிறார். दर हकीकत अल्लाह तबारक व तआला तुम्हारे जिस्मों को और सूरतों को नहीं देखता है। அல்லாஹ் என்ன செய்யறது இல்ல, இவன் அழகான உடல் அமைப்பு இருக்குதா, இவர் பெரிய பாடி பில்டர், அல்லாஹ் அதெல்லாம் பார்க்கறது இல்ல. அழகான ஷக்கல், அழகான முக உருவம் அமைப்பு இருக்குதா, அதை பார்ப்பதில்லை. அல்லாஹ் எதை பார்க்கிறான்? பல்கே वो तुम्हारे दिलों को देखता है. அல்லாஹ் உன்னுடைய கல்புகளை பார்க்க, உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். நீ பணக்காரனா ஏழையா, நீ அந்த மொழி படிச்சிருக்கிறியா இந்த மொழி படிச்சிருக்கிறியா, இந்த இடத்துல பொருந்தியா அந்த இடத்துல பொருந்தியா, கருப்பா சிவப்பா, எதையுமே பார்ப்பதில்லை, உள்ளத்தை பார்க்கிறார். அதனாலதான் ஞானவான்கள் சொல்லுவாங்க, உன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்து நீ இரண்டு ரக்காத்து தொழுவது ரெண்டு லட்சம் ரக்காத்து தொழுவதை விட சிறந்ததுன்னாங்க. இன்றைக்கு கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் தொழுகிறோம், இபாதத்து செய்கிறோம், ஆனால் மனம் ஒருமுகப்படுகிறதா? யாருக்குமே மனம் ஒருமுகப்படலை. தொழுகைக்கு தக்பீர் கட்டின ஒன்றுதான் ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதாவது ஒரு சிந்தனை குழப்பம், அல்லது ஏதாவது ஒரு மறதி. இதை விட்டு தப்பித்துக் கொண்டவர் யாருமே இல்லை, இல்லையா? இதை விட்டு தப்பித்துக் கொண்டவர் யார் இருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு சிந்தனை வந்துடும். அப்ப என்ன பொருள் அப்படின்னா, இது வர்றது சரிதானா அப்படின்னா இது இயற்கை, இதை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால் காலப்போக்கிலே இதை சற்று குறைத்துக் கொள்வதற்கு வழி இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அந்த அளவுக்கு இறைவனை முன்னோக்கும் அளவுக்கு நம்முடைய கல்பு இன்னும் பக்குவம் பெறவில்லை என்பது பொருள். அதை பக்குவப்படுத்த வேண்டும். பக்குவ பக்குவப்படுத்திய நபர்களோடு இணைவதால் அது கிடைக்கும். மனதை பக்குவப்படுத்துவது, மனதை ஒருமுகப்படுத்துவது, மனதில் உள்ள அசடுகளை அகற்றுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா ஒரு ஹதீஸ்ல இப்படி சொன்னாங்க, அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்தன், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்தன் இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லுஹு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு. உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, ஒரு சின்ன சதை துண்டு. அந்த சதை துண்டு சீரானால் உடல் முழுவதும் சீராகிவிடும்.
மேலும் சொன்னார்கள், وَإِذَا فَسَدَتْ فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ. அந்த சதை துண்டு சீர்கெட்டு போனால் முழு ஜசது, முழு உடலும் சீர்கெட்டு விடும். அது என்ன சதை துண்டு உங்களுக்கு தெரியுமா? அலா வஹியல் கல்ப், அதுதான் உங்களுடைய கல்ப், அதுதான் உங்களுடைய உள்ளம், அதான் உங்களுடைய உள்ளம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப உள்ளம் எதனால் கெட்டு போகிறது? நம்முடைய கல்வி ஏன் கெட்டு போய்விடுகிறது? அல்லாஹ்வுடைய பேச்ச கல்வி கேட்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு சில நேரம் கேட்கும், பல நேரம் கேட்காது. பல பல விஷயங்களில் கல்வி நம்ம நம்ம நம்முடைய சொற்படி, நம்முடைய சிந்தனைப்படி, சரியத்தின்படி கேட்பது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் விரும்பாத செயல்களை அடியார்கள் செய்யும் பொழுது, அல்லாஹ் விரும்பாத செயலை ஒரு அடியான் செய்யறான் அப்படின்னா அல்லாஹ் விரும்பாத சிந்தனை கல்வில உதிக்குதுன்னு அர்த்தம். அதன் வெளிப்பாடாக செயல் வெளிப்படும் பொழுது அப்ப அந்த கல்வி என்னாகும்? மார்க்கத்தின்படி கேட்டு நடக்காது, அல்லாஹ்வை முன்னோக்க தயாராகி வராது. எத்தனையோ விஷயங்கள், அது ஷிர்காக இருக்கட்டும், நிஃபாக்காக இருக்கட்டும், போட்டி, பொறாமை, வஞ்சனை, நயவஞ்சகம், பொய், புறம், அவதூறு, பிறர் மீது பழி சுமத்துதல், இதிலெல்லாம் மனிதனுடைய கல்வியிலிருந்து வெளியே புறப்படுகிறது செயல் வடிவத்திலே. அப்ப இதெல்லாம் கல்புக்குள்ள கிடக்குது குப்பை. இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஃமினுடைய கல்வி எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லாஹ் அமருகிற சிம்மாசனமே அதுதான் என்றார்கள். ஒவ்வொரு மூமினிடத்திலும் அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு மூமினிடத்திலும் அல்லாஹ் இருக்கிறான், ஒவ்வொரு மூமினின் கல்வியிலும் இருக்கிறான். நம்ம கல்வியில் இருப்பான். ஆனா எப்படி நம்முடைய கல்வில இந்த மாதிரி குப்பைகள், அசிங்கங்கள் இருந்தால் யோசனை பண்ணி தான் பதில் சொல்லணும். இப்ப வஞ்சகம், போட்டி, பொறாமை, மோசடி, அவதூறு, பொய், புறம், கோள், இவைகளால் நம்முடைய கல்பாகிறது அப்படியே ஒரு விதமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது நல்லோர்களே. அது வெளியேற வேண்டும். அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற சிந்தனை வரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. நீ எப்படி தொடரணும்னு சொன்னா, அல்லாஹ்வை நீ பார்க்கிறது போல வணங்கு. அல்லாஹ்வை பார்க்க முடியுமா? பரவலாக எல்லோராலும் முடியாது. அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வழி சொல்லி தர்றாங்க, அல்லாஹ் உன்னை பார்க்கிறாங்கிற சிந்தனையில வணங்கு. இந்த ரெண்டுமே நம்மிடத்தில் இல்லை என்பதுதான் கை சேதமான விஷயம். அல்லாஹ் பார்க்கிறான் அப்படிங்கிற உணர்வு நீடித்திருப்பதில்லை. அல்லாஹ் அல்லாஹ்வை நான் பார்க்கிறேங்கிற சிந்தனை சுத்தமா வர்றதும் இல்லை. ஒரு முறை இரண்டு சஹாபாக்களுக்கு இடையே கருத்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு, கருத்து பேதமை ஏற்பட்டது. கருத்து பேதமை ஏற்பட்டு ஒரு சின்ன வாய் தகராறு, வாய் சண்டை மாதிரி வந்துருச்சு. வாய் சண்டை வந்த உடனே இந்த சஹாபி அவரை பார்த்து திட்டிட்டார். திட்டியவுடன் மனதளவில் இவர் பாதிப்படைந்த இந்த சஹாபி நேராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஓடோடி வந்து, நாயகமே, இன்ன சஹாபி என்னை திட்டினார். எப்படி திட்டினார் தெரியுமா? என் தாயை குறித்து என்னை திட்டினார். எப்படிப்பா திட்டினார்? கருப்பியின் மகனே என்று சொல்லி என்னை திட்டினார். எப்படி திட்டினாங்களா அந்த சஹாபி? இந்த கருப்பியின் மகனே அந்த மாதிரி சொல்லி திட்டினார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மாதான் இருந்தாங்க, அப்படியே வெகுண்டெழுந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்திலே பொங்கி எழுந்து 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 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டிய சஹாபியை பார்த்து சொன்னாங்க, இன்னும் அறியாமை கால பழக்கம் உம்மிடத்தில் இருக்கிறதே என்றார்கள். அறியாமை கால பழக்கம் உன்னிடத்தில் இருக்கிறதே, கருப்பியின் மகனே என்று இப்படி நிறத்தை சொல்லி திட்டலாமா? அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஈமான் கொள்வதற்கு முன்னதாக நீ எப்படி வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். ஈமான் கொள்வதற்கு முன்னதாக நீ எதை வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஒருவன் என்று ஈமான் கொண்டு, பிறகு என்னுடைய வழிதான் உயர்ந்தது என்று ஈமான் கொண்டு, என்னை பின்பற்றுகிறேன் என்று சொல்லிக் கொண்டு, நானும் முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டு நீ இஸ்லாத்தின் வட்டத்துக்குள் வந்ததாக சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, இப்படி ஈமானுடைய வட்டத்துக்குள் வந்துவிட்ட நீ அறியாமை கால வார்த்தைகளை எல்லாம் கழற்றி வைத்து விட வேண்டும், அதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். எப்படி பேசணும்னு நான் சொல்லி கொடுத்தேன் அந்த முறையில தான் நீ பேசணும். அதை விட்டுட்டு உன் வாய் இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி எதை வேணாலும் பேசுவியா? அறியாமை கால பழக்கம் இன்னும் இருக்கிறது. அறியாமை காலத்தில் தான் மக்கள் நிறத்தை கொண்டு பேதம் பிரிவினை பார்த்தார்கள். அறியாமை காலத்தில் தான் இப்படி இப்படியான மக்களுக்குள்ள சில பல குறைகளை சொல்லி திட்டிக் கொண்டிருந்தார்கள். ஈமான் கொண்டதற்கு பிறகு ஒரு ஈமான்தார் இப்படி செய்யலாமா அப்படின்னு கோபப்பட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு நமக்கிடையே இவையெல்லாம் சர்வ சாதாரணமாக பார்க்கப்படுகிறது. கருப்பியின் மகன் தான்ப்பா சொன்னாங்க, இது என்ன வந்துருச்சு, உங்க அம்மா கருப்பா தானே இருக்கிறாங்க, சொன்னா சொல்லிட்டு கொடுப்போம். அந்த நேரம் நம்ம கோபம் வந்தா கூட யாராவது இப்படி சொல்லி நம்ம மண்டையை கழுவி விட்டுருவாங்க, அதோட சரியா போச்சு இல்லையா? அப்ப இதை விட பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லி திட்டிக் கொள்ளக்கூடிய மக்களை நாம் பரவலாக நாம பார்க்கிறோம். எதை எதையெல்லாம் வாயில் வந்தபடியெல்லாம் பிறரை திட்டி தீர்ப்பார்கள். பிழையே செய்யாத மனிதனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிழை செய்ததை போல ஜோடித்து திட்டுகிற மக்களும் இருக்கிறார்கள்.
யாரை திட்டுறாரோ அவர் எந்த குற்றமும் செஞ்சிருக்கவும் மாட்டாரு. ஒருவேளை அவர் குற்றமே செஞ்சிருந்தாலும் அது பெரிய விஷயமாகவும் இருக்காது. அதை பெரிதுபடுத்தி அதுக்கு கண்ணு வச்சு காது வச்சு மூக்கு வச்சு அதை வச்சு இது வச்சு சம்பந்தப்பட்டவரோட கருத்து பேதம் இருக்குங்கிறதுனால வேண்டி என்னென்னமோ பேசக்கூடிய, தங்களை பெரிய தொழுகையாளி என்று அடையாளப்படுத்துகிற கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை தொழணும், இது முஸ்லிம்கள் மீது கடமை. ஆனா அடியார்களோடு நடக்கக்கூடிய உறவு முறை இருக்குது பாத்தீங்களா? அடியார்களோடு பழகக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா ரொம்ப ஆழமா பார்ப்பான். ஏன்னா இது ரொம்ப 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 அழுத்தமான விஷயம் இது. இன்றைக்கு நம்மிடத்தில் தொழுகையிலோ அல்லது இன்னும் பிற அமல்களிலோ குறை இருக்காது. ஆனா அதுக்கு பிறகு அடியார்களோடு பழகுகிற விஷயத்தில் ஏற்படுகிற பிரச்சனை இருக்குது பாத்தீங்களா? அதனால் இவர் செய்த நன்மைகள் எல்லாம் அழிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, நான் சொல்ல வருவது, இங்கே கருப்பியின் மகனே என்று ஒருவர் மற்றவரை பார்த்து சொன்னதை அறிந்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொதித்து எழுந்தார்கள் என்றால் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறார், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஆனால் இன்றைக்கு கருப்பியின் மகனே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நம்மிடத்தில் அது அசிங்கமான வார்த்தையா இல்லை, அது பெரிய ஒரு பாரதூரமான வார்த்தையா நமக்கு கொண்டு வரல. ஆனா இதை விட மோசமான வார்த்தைகளை கொண்டெல்லாம் திட்டுகிறோம். இந்த நேரத்தில் நாம் திட்டுகிற வார்த்தைகளை பெருமானார் நமக்கிடையே இருந்து கேட்பார்கள் என்றால் என்ன சொல்லுவாங்க? கருப்பியின் மகனின் திட்டினதுக்கு சிலர் வெகுண்டெழுந்தார்களே, இன்னைக்கு நாம ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்றோமே சில சில வார்த்தைகளை கொண்டு. ரசூலுல்லாஹ் இப்படி கூட சொல்லியிருப்பாங்க, உனக்கு ஈமானே இல்லப்பான்றுவாங்க. அப்படியான பாரதூரமான வார்த்தைகளை கொண்டு பிறரை திட்டுகிற அந்த விஷயத்தை எல்லாம் நாம் காணுகிறோம். நல்லோர்களே, முஃமினிடத்தில் இவைகள் எல்லாம் இருக்கக்கூடாது, அவருடைய கல்வை கெடுத்து விடும். ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து பிறரை பற்றி தப்பும் தவறுமான வார்த்தை வெளிப்படுகிறது என்றால், ஒரு மனிதன் தவறான செயல் புரிகிறான் என்றால் அது அவனுடைய உள்ளத்திலிருந்து தான் வெளிப்படுகிறது. அவனது உள்ளம் ரப்பை விட்டும் விலகி இருக்கிறது என்பது பொருளா நன்மக்கள் சொல்லுவாங்க. அப்படி அவன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அவன் இஸ்லாமிய அடையாளத்துல இருக்கலாம், பெரிய தொழுகையாளியா காமிச்சிக்கலாம். ஆனா ஒருவனை பற்றி இப்படி திட்டுகிறான் என்றால் அவருடைய கல்பு ரப்பை விட்டு தூரமா இருக்குதுன்னு அர்த்தம். உள்ளம் நிறைய அவனிடத்தில் அசுத்தங்கள் நிறைந்து வடிகிறது என்பது பொருள். உள்ளம் கோளாறு பிடித்ததாக இருப்பதால், உள்ளத்திலே இப்படிப்பட்ட அசடுகள் இருப்பதால், அவன் எவ்வளவு பெரிய தொழுகையாளியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தர்மகர்த்தாவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் இந்த அமலுக்கு மரியாதை இருக்காது.
அதனால அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் இப்படி சொல்லுகிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. எவர் தமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினாரோ கத் அஃப்லஹ, அவர் வெற்றி பெற்று விட்டார் என்றார்கள். அதே போல எவர் தன்னுடைய உள்ளத்தை பாழ்படுத்தினாரோ, பாவத்தில் போட்டாரோ, அவர் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டார் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு சஹாபி பெருமானாரிடத்துல வந்து நன்மைனா என்ன தீமைனா என்ன யார சொல்லலாம்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மைன்னு சொன்னா அழகிய குணம் என்றார்கள். தீமைனா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய பட்டியலை சொல்லியிருக்கலாம், தீமையினுடைய வரிசைகளை அடுக்கி கொண்டு சொல்லலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா சொன்னாங்க, எதை செய்தால் உன்னுடைய உள்ளம் உறுத்துமோ, எந்த செயலை செய்தால் மக்களுக்கு தெரிந்தால் அது உனக்கு அசிங்கம் என்று நினைப்பாயோ, அதுதான் தீமை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது பெருமானார் ஒரு பெரிய பட்டியலை சொல்லியிருக்கலாம், தீமைன்னு இதெல்லாம் மார்க்கத்துல தீமைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவருக்கு பல நேரம் அதை நினைவுல வைக்க முடியாது. ஆனால் அவர் ஒரு தீமை செய்ய முற்படும் பொழுது, ஒரு குற்றம் செய்ய முற்படும் பொழுது, பெருமானார் சொன்ன இந்த ஒரு வரி சொல் அந்த நேரத்திலே அப்படியே வெளிப்பட்டு அவரை தடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த செயலால் உன்னுடைய உள்ளத்தில் உறுத்தல் ஏற்படுகிறதோ அதான் பாவம்னு சொன்னாங்க. மார்க்கத்துக்கு முரண்பட்ட அல்லது ஒரு தீமையை அல்லது ஒரு பொய்யை, ஒரு அவதூறை, ஒரு விஷயத்தை நாம் சொல்லும் பொழுது இது தீமை என்று நமக்கு நன்றாக தெரியும், உள்ளம் உறுத்துகிறது அல்லவா, அதோடு விட்டுட்டார் அப்படின்னு சொன்னா அவர் அதிலிருந்து வெளியே வந்துடுவார். ஸல்லல்லாஹு சுருக்கமாக சொல்லிக் கொடுத்தார். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்முடைய அமல்கள், நம்முடைய தொழுகைகள், நம்முடைய இபாதாத்துகள் இவைகளெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கல்வியில் இருக்கக்கூடிய குப்பைகளை முதலில் அகற்ற வேண்டும். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் காப மன் தஸ்ஸாஹா. எவர் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி பெற்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். அத்தகைய பட்டியலில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.